ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண அவியல் கூட்டு வைக்கிறது எப்படி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தேங்காயை நம்ம சூடாக்கி எடுத்து விடுவோம். தேங்காய் சூடாயிற்று. முதல்ல நமக்கு பூடு போடுவோம். பூடு போட்டுட்டோம். அடுத்து கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, சீரக பொடி, சீரக பொடி கொஞ்சம் கூட போட்டு விடுவோம். அடுத்தது மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி எவ்வளோ தேவையோ தேவை கணக்கு பண்ணி மஞ்சள் பொடி போட்டுடுங்க. அடுத்தது வெந்தய பொடி. சரி, அதை நம்ம மிக்ஸ் ஆக்கி விட்டுவிடுவோம். உங்களுக்கு அவியல் கூட்டு என்ன கலரில் வேணுமோ அந்த கலருக்கு கணக்கு பண்ணி மஞ்சள் பொடி போட்டுடுங்க. சரி, மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நமக்கு இனி பாத்திரத்தை வச்சு எண்ணெய் விட்டு விடுவோம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுடுங்க. மிளகு போட்டுட்டோம். நம்ம தேவையான பொருட்களை பார்ப்போம். முருங்கை, மிளகு, சின்ன ரக்காய். இதில் வளதனங்காய், கேரட், புடலங்காய், வெள்ளரிக்காய் அவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வாழைக்காய், சேனக்கிழங்கு. இது நம்ம சூடாக்கி எடுத்த தேங்காய். எண்ணெய் சூடாகிட்டு நம்ம கடுவும் கருதுவலையும் போட்டு விடுவோம். போட்டுட்டோம். முதல்ல முருங்கைக்காய், சீனரைக்காய், அதுக்கு மேலே மிளகு. மிளகு முதல்ல போட்டோம்னாங்க மிளகு அடியில் பிடிக்கும், அதனால் மிளகு மேலே போட்டுவிடுவோம். முதல்ல சேனக்கிழங்கு, வாழைக்காய். சேனக்கிழங்கு வாழைக்காய் தான் முதல்ல போடணும். இல்லைன்னு இல்லைன்னா வளதனங்க வேகும்போது வாழைக்காயும் சேனக்கிழங்கும் வேகாது. அதனால் முதல்ல வாழைக்காயும் சேனக்கிழங்கும் போட்டு விடுவோம்.
இனி இதில் தேவையான அளவு உப்பு போட்டு விடுவோம். இனி வழுதனங்க கட் பண்ணி வச்சுருக்காது அதை மேலே தட்டி விடுவோம். உப்பு போட்டு விடுவோம். வாழைக்காய் சேனல் கணக்கு உள்ள உப்பு முதல்ல நம்ம அடியில் போட்டுட்டோம். நம்ம இது மேலே போடிய வழுதனங்காயும் தேங்காய் கணக்கு பண்ணி உள்ள உப்பு மேலே போட்டு விடுவோம். இனி சூடாக்கி வச்சுருக்க தேங்காயை மேலே கொட்டி விட்டுருவோம். அப்படியே மூடி விட்டுருவோம். மூடி விட்டுருவோம். இங்கே ஆவி வெளில போகாது, அந்த சூடில் இருந்து காய்கறி எல்லாம் வந்துடும். இல்லை ஓப்பனாக வச்சுருந்தோம்னா அது ஆவி மொத்தம் வெளியில் போயிடும், வேக நிறைய நேரம் ஆகும். அப்படியே இருக்கட்டும். மூடி விட்டுட்டோம். இனி அப்படியே வந்து வேகட்டும். கொஞ்சம் வந்து கீழே தாழ தொடங்கிட்டு அப்படியே கொஞ்சம் சைடு கொஞ்சம் அப்படியே அமுக்கி விட்டுடுவோம். வேக வேக கீழே தாந்துட்டே இருக்கும். அப்படியே வந்து வேகட்டும். அப்படியே கொஞ்சம் பார்ப்போம் வெந்திருக்கான்னு. வேகலை, அது வெயில் அடிச்சிட்டு இருக்கு, அதான் கலர் கொஞ்சம் அப்படியே இதாக தெரியுது. கொஞ்சம் கூட அப்படியே அமைக்கி விட்டு விடுவோம். காய் வந்து அப்படியே தாழ தொடங்கிட்டு அப்படியே கொஞ்சமாக ஆவி ஏற தொடங்கிட்டு நடுவில் பார்ப்போம் வந்துருக்கான்னு. எப்போவுமே அவியலை பார்க்கும்போது நடுவில் தான் பார்க்கணும். நடுவு வந்துட்டோன்னாங்கி சைடெல்லாம் அப்படியே வந்துடும்.
தண்ணி இருக்கான்னு பார்ப்போம். உள்ள தண்ணி இருக்குது. தண்ணியில் அடியில் கரியும் காய்கறியில் இந்த தண்ணி அப்படியே கீழே இதாகி வந்துட்டு இருக்கான். நல்லா ஆவி வர தொடங்கிட்டு ஆவி நல்லா வந்துட்டுருக்கு. நம்ம நடுவே திறந்து பார்ப்போம், வளதனங்காய் வந்திருக்கான்னு. வளதனங்காய் வந்துட்டு நம்ம அப்படியே மறைச்சிடுவோம். அப்படியே கொஞ்சம் மறைச்சி வச்சிருவோம். ஏன்னா கேஸ் அடுப்புனால எல்லா சைடில் உள்ள காய்கறியும் வேகாது. விறகடுப்புன்னா நம்ம எங்கேருந்து எந்த இடத்துல வேக இல்லையோ அந்த இடத்துல விறகு நீக்கி நீக்கி வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இது கேஸ் ஆனால நடுவில் மட்டும்தான் வேகும், சைடில் உள்ளது வேகாது. அதனால் முதல்ல நடுவில் வெந்திருக்கிறத வேகாமல் இருக்கிறத மறுபடியும் எடுத்து போட்டு விட்டுருவோம். அப்போ அந்த சூட்டில் இருந்து அப்படியே அது வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சைடில் உள்ளதெல்லாம் வந்துட்டு நம்ம மிஸ் ஆக்கி விட்டுவிடுவோம். வேகாமல் இருக்க காய்கறிகள் அப்படியே உள்ள அமுக்கி விட்டுருவோம். அந்த சூட்டில் இருந்து அப்படியே வந்துடும்.
நம்ம உப்பை பார்ப்போம். ரெண்டு மூணு இடத்துல ரெண்டு உப்பை பார்க்கணும். எல்லா இடத்துலையும் ஒரே போல் இருக்காது. உப்பு போதும். கொஞ்சம் புளி வெள்ளம் விட்டு விடுவோம். புளி தண்ணி தேவை கணக்கு பண்ணி மட்டும் விட்டு விடுவோம். நிறைய புளி தண்ணி விட்டாச்சுல என்னைக்கு அந்த புளிப்பு சுவை தெரியும் நமக்கு. இதை மிஸ் ஆக்கி விட்டு விடுவோம். இப்படி மிஸ் ஆக்கி விட்டால் தான் உப்பு எல்லா இடமும் வரும். உப்பு அதே போல் அந்த புளி தண்ணி எல்லா இடமும் வரும். ஒரு தடவை மிஸ் ஆக்கி விட்டு விடுவோம். மிஸ் ஆயிடுச்சு. நமக்கு இனி உப்பை பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கல்யாண வீட்டு அவியல் ரெடி. நீங்கள் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கல்யாண வீட்டு அவியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.